Hi friends, welcome back to என்றும் நலமுடன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆணுறுப்பின் நீளத்தையும் சுற்றளவையும் அதிகரிக்கும் எளிய உணவுகள். ஆண்களே அவசியம் நீங்கள் இதை ட்ரை பண்ணி தான் ஆகணும். வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். ஆண்குறியின் நீளம் மற்றும் சுற்றளவை அதிகரிக்க விரும்பும் ஆண்களுக்கு அறுவை சிகிச்சையை விட ஆரோக்கியமான உணவுகள் எப்போதும் நல்ல தேர்வாக இருக்கும். ஆண்குறி விரிவாக்க பயிற்சிகள், உணவுகள் மற்றும் வாழ்க்கை முறை ஆகியவற்றை ஒருங்கிணைக்கும் திட்டத்தை பின்பற்றுவதே நல்ல ஆண்குறி அளவை பெறுவதற்கான ஒரு சிறந்த வழியாகும். ஆண்குறி வளர்ச்சி பல ஆண்களுக்கு சுயமரியாதை மற்றும் நம்பிக்கைக்கு முக்கியமானது. இந்த உணவுகள் ஆண்குறி ஆரோக்கியத்தை ஆதரிக்கின்றன, டெஸ்டோஸ்டிரோன் அளவை சமநிலைப்படுத்துகின்றன, தசை திறனை ஊக்குவிக்கின்றன மற்றும் புத்துணர்ச்சியையும் ஊக்குவிக்கின்றன. இதில் சிறப்பம்சம் என்னவென்றால் இந்த உணவுகள் எளிதில் கிடைக்கக்கூடியவை. முதலில் தேன். ஆண்குறியின் அளவு மற்றும் விறைப்புத்தன்மையை மேம்படுத்த விரும்புவோர் தேனை தொடர்ந்து உட்கொள்ள வேண்டும். பல்வேறு உடல் நோய்களில் குறிப்பிடத்தக்க நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும் மிகச்சில உணவுப் பொருட்களில் தேனும் ஒன்றாகும். தேன் பல இயற்கை மருந்துகளில் பயன்படுத்தப்படும் ஒரு பொதுவான மூலப்பொருளாகும். இந்த தேன் சாப்பிடுவதால் விரைவான ஆற்றலை வழங்குவதோடு மேம்பட்ட கண் பார்வை, எடை மேலாண்மைக்கான உதவி, அதிகரித்த நோய் எதிர்ப்பு சக்தி, பாலியல் கோளாறுகள் உட்பட பல நோய்களுக்கு எதிராக பாதுகாப்பு உள்ளிட்ட பல்வேறு நன்மைகளை தேன் வழங்குகிறது. இதை ஒரு ரிசர்ச்சும் கண்டுபிடித்துள்ளது. ஆண்குறியின் தசைகளின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் தோல் செல்களை இளமையாகவும் மாற்றுவதற்கு தேனை பல்வேறு வழிகளில் உட்கொள்ளலாம். இது டெஸ்டோஸ்டிரோன் அளவை அதிகரிக்க உதவுகிறது. இது விறைப்புத்தன்மையின் தரத்தை மேம்படுத்துவதற்கான நேரடி வினையூக்கியாகவும் செயல்படுகிறது. அடுத்ததாக முட்டை மற்றும் நிறைய புரதங்கள். பெரும்பாலான மக்கள் காலை உணவாக வறுத்த அல்லது வேக வைத்த முட்டைகளை சாப்பிட விரும்புகிறார்கள். உங்களுடைய தினசரி உணவில் ஒரு முட்டையை சேர்த்து கொள்வது உங்கள் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கான சிறந்த விளைவுகளை அளிக்கிறது. பல உணவுகள் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ ஆண்குறியின் அளவு அல்லது செயல்பாட்டை மேம்படுத்தும் ஆற்றலை கொண்டுள்ளன. முட்டை அவற்றில் முக்கியமான ஒன்றாகும். ஏனெனில் இது புரதங்கள் மற்றும் பல விட்டமின்கள், தாதுக்களின் வளமான மூலமாகும். ஒரு ரிசர்ச்சின் படி புரதத்துடன் முட்டையில் vitamin A, folate, vitamin B5, B12, B2, phosphorus மற்றும் செலினியம் மற்றும் கணிசமான அளவு கால்சியம், துத்தநாகம், விட்டமின் டி மற்றும் விட்டமின் இ ஆகியவை நிறைந்துள்ளன. இந்த விட்டமின்களும் தாதுக்கள் அனைத்துமே நமது இனப்பெருக்க உறுப்புகளின் ஆரோக்கியத்திற்கு தேவை. இது மற்ற நன்மைகளுடன் ஆண்குறியின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கு மிகவும் பரிந்துரைக்கப்படும் உணவுகளில் ஒன்றாகும்.
அடுத்ததாக சால்மன். சால்மன் போன்ற மீன்கள் மேற்கத்திய சமூகத்தில் மிகவும் பொதுவாக உட்கொள்ளப்படுகின்றன. இது உங்கள் ஆண்குறி ஆரோக்கியத்திற்கான ஆரோக்கியமான நன்மைகள் நிறைந்தது. சால்மன் இதயம் மற்றும் மன ஆரோக்கியத்தில் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்துவதுடன் ஆணுறுப்பின் செயல்திறனை மேம்படுத்துகிறது. சால்மனில் உள்ள குறைந்த பாதரசம் விரைப்பு செயலிழப்புக்கு சிகிச்சை அளிப்பதில் நன்மை பயக்கும். அதில் உள்ள ஒமேகா 3 கொழுப்பு அமிலம் பாலியல் ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவுகிறது. அடுத்ததாக வெங்காயம். வெங்காயம் மிகவும் பரவலாக பயன்படுத்தப்படும் ஒரு காய்கறியாகும். நீங்கள் பெரிய ஆண்குறியை அடைய விரும்பினால் உங்கள் உணவில் தினமும் வெங்காயத்தை சேர்க்க வேண்டும். வெங்காயத்தை சமைக்காமல் பச்சையாக சாப்பிட வேண்டியது அவசியம். வெங்காயத்தை சமைக்கும் போது அதன் நன்மைகளில் பாதி இழக்கப்படுகிறது. இது இரத்த ஓட்டத்தை அதிகரிப்பதோடு அசாதாரண இரத்த உறைதலை தடுக்கவும் உதவுகிறது. ஒரு ரிசர்ச்சின் படி இது நேரடியாக டெஸ்டோஸ்டிரோன் அளவுகளை அதிகரிக்க உதவுகிறது. நாளொன்றுக்கு ஒரு வெங்காயம் விறைப்புத்தன்மை பிரச்சனையை பெரிதும் உதவுகிறது. ஆண்குறியின் அளவை அதிகரிக்க முயற்சிக்கும் போது வெங்காயம் இரத்த ஓட்டம் மற்றும் டெஸ்டோஸ்டிரோன் அளவை அதிகரிக்க உதவுகிறது. இது ஆண்குறி உறுப்புக்குள் இரத்த அணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க உதவுகிறது. இது எலிகள் மீதான ஆராய்ச்சி மூலமும் நிரூபிக்கப்பட்டுள்ளது. வெங்காயம் சாப்பிடுவது ஆணுறுப்பின் அளவை அதிகரிப்பது மற்றும் வலுவான விறைப்புத்தன்மை ஆகியவை ஆண்குறியில் இரத்த அணுக்களை விரிவுபடுத்துவதன் விளைவாகும். அடுத்ததாக கீரை. நீங்கள் கீரையை விரும்பாத அல்லது அடிக்கடி சாப்பிடாமல் இருப்பதற்கு பல வாய்ப்புகள் உள்ளன. இருப்பினும் ஆண்குறியின் அளவு மற்றும் செயல்திறனை அதிகரிக்க இது எவ்வளவு பயனுள்ளதாக இருக்கும் என்பதை நீங்கள் அறிந்தால் நீங்கள் அதனை தினமும் சாப்பிட தொடங்குவீர்கள். கீரையில் கணிசமான அளவு துத்தநாகமும் நியாசினும் உள்ளது என ஒரு ரிசர்ச் சொல்கிறது. இவை ஆண்குறியின் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துவதற்கும் அதன் தசைகளை வளர்ப்பதற்கும் மிகவும் உதவியாக இருக்கும் இரண்டு ஊட்டச்சத்துக்களாகும். நியாசின் ஆண்குறியின் அளவை அதிகரிக்கும் மருந்துகளின் ஒரு அங்கமாகும். கீரையில் புரதம், நார்ச்சத்து, vitamin A, vitamin C, vitamin K மற்றும் விட்டமின் இ, தியாமின், இரும்பு, கால்சியம், பொட்டாசியம், தாமிரம், மாங்கனீஸ், விட்டமின் இ ஆகியவை ஆரோக்கியமான அளவில் உள்ளன. இந்த காரணிகள் ஆண்குறியின் தோற்றத்தில் ஒரு புத்துணர்ச்சியூட்டும் விளைவையும் கொண்டிருக்கின்றன. அடுத்ததாக வாழைப்பழம். வாழைப்பழம் சாப்பிடுவது உடல் எடையை அதிகரிக்க அல்லது உங்கள் செரிமானத்தை மேம்படுத்த உதவும். வாழைப்பழங்களும் ஆண்குறியின் தோற்றத்தையும் மேம்படுத்தும் என பல ரிசர்ச்சும் சொல்கிறது. வாழைப்பழம் பல்வேறு நன்மைகளை வழங்கும் சில பழங்களில் ஒன்றாகும். இதில் vitamin B6, manganese, vitamin C, potassium, magnesium, vitamin A, folate உள்ளிட்ட பல்வேறு ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. ஒரு ரிசர்ச்சின் படி வழக்கமாக வாழைப்பழம் உட்கொள்வது கொழுப்பை குறைக்கிறது, இரத்த அழுத்தத்தை குறைக்கிறது, இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறது மற்றும் ஆண்குறி தசைகளுக்கு ஆற்றலையும் அளிக்கிறது. இந்த வாழைப்பழம் ஆண்குறி தசைகள் பெரிதாக வளர உதவுவதோடு விறைப்புத்தன்மையின் போது அவற்றின் சகிப்புத்தன்மையையும் அதிகரிக்கிறது. இது விறைப்புத்தன்மை குறைபாட்டின் அபாயத்தை குறைக்கிறது.
வாழைப்பழம் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துகிறது மற்றும் ஆண்குறி நாளங்களில் உள்ள தடைகளை நீக்குகிறது. இது டெஸ்டோஸ்டிரோன் அளவை அதிகரிக்கவும் உதவுகிறது. அடுத்ததாக மாம்பழம். முக்கனிகளில் ஒன்றான மாம்பழத்தை விரும்பாதவர்கள் யாருமே இருக்க மாட்டார்கள். ஆண்குறி வளர்ச்சிக்கு மிகவும் பரிந்துரைக்கப்படும் உணவுகளில் பழங்களின் ராஜாவான மாம்பழமும் இருக்கிறது. ஆண்குறி ஆரோக்கியத்தில் அதன் சிறந்த சுவை மற்றும் ஊட்டச்சத்து மதிப்பு காரணமாக மருத்துவர்கள் மற்றும் பாலியல் வல்லுநர்கள் இதனை பரிந்துரைக்கிறார்கள். ஒரு ரிசர்ச்சின் படி மாம்பழத்தில் கொழுப்பை குறைத்தல், ஆண்குறி தோலின் தோற்றத்தையும் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும், உடலின் பிஹெச்சை சமநிலைப்படுத்துதல், செரிமானத்தை மேம்படுத்துதல், உஷ்ண தாக்குதலை தடுப்பது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பது மற்றும் பாலியல் நோய்கள் உருவாகும் அபாயத்தை குறைத்தல் உள்ளிட்ட பல ஆரோக்கிய நன்மைகள் உள்ளன. அடுத்ததாக அத்திப்பழம் மற்றும் உலர் திராட்சை. இந்த இரண்டையுமே ஒன்றாக எடுத்துக்கொண்டால் பல குறிப்பிடத்தக்க பிரச்சனைகள் மற்றும் நோய்களை தவிர்க்க உங்களுக்கு உதவும். ஆண்குறி வளர்ச்சியை ஊக்குவிக்கும் உணவுகளின் பட்டியலில் அத்திப்பழம் மற்றும் திராட்சை முதன்மையானது. அத்திப்பழம் மற்றும் திராட்சைகளில் காணப்படும் அதிக அளவு கரிம அமினோ அமிலங்கள் லிபிடோ மற்றும் பாலின சகிப்புத்தன்மையை அதிகரிக்க சிறந்த உணவாக இவற்றை மாற்றுகின்றன என ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள். அத்திப்பழம் மற்றும் திராட்சைகள் ஆண்குறி வளர்ச்சியை அதிகரிப்பதற்கு மட்டுமல்லாமல் விறைப்புத்தன்மைக்கு சிகிச்சை அளிக்கவும் பயன்படுகிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.